ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் பார்க்க போவது நம்முடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது, எப்படி இருக்க வேண்டியது, எப்படி நாம் சரிப்படுத்தி கொள்ள வேண்டியது என்பதை பற்றி நாம் பார்ப்போம். இப்போ நம்முடைய முன்னோர்களான சித்தர்கள், ஞானிகள் அனைவருமே எல்லோரும் நோய் நோயற்ற நல்வாழ்வு வாழ பலவிதமான வழிகளை வகுத்தார்கள். அது என்னென்னவென்றால் ஜோதிடம், மாந்திரீகம், மூலிகை வைத்தியம், அக்குபங்சர், வர்மா, பிராணிக் ஹீலிங் போன்ற பலவிதமான மருத்துவங்களை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். நமக்காக அதை கொடுத்து விட்டு சென்றார்கள். இதில் பிராண ஹீலிங் என்பது எந்த விதமான மருந்துகளோ மாத்திரைகளோ எந்தவித பொருட்களுமின்றி தெய்வீக ஆற்றலான பிரபஞ்ச சக்தியை மட்டுமே அதிலே பயன்படுத்தப்பட்டு அனைத்து நோய்களையும் குணப்படுத்தப்படுகிறது. இந்த பிராண ஹீலிங் என்பது மிக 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 எளிதானதும் கூட, மிகவும் வெகு விரைவில் எல்லா நோய்களும் குணப்படுத்தக்கூடியதுமாக இருக்கின்றது. இந்த பிராண ஹீலிங் என்பது நான்கு விதமான படிநிலைகளை கொண்டுள்ளது. பேசிக் ஒன்று, இரண்டாவதாக அட்வான்ஸ், மூன்றாவதாக வர்ண பிராணன், நான்காவதாக மனவியல் உயர்நிலை பிராணன் என்ற நான்கு படி படிநிலையில் உள்ளது. இந்த பிராண சிகிச்சை என்பது கூடிய விரைவில் அனைத்து நோய்களையும் குணப்படுத்துவதாக இருக்கிறது. இதை பற்றி இன்னும் தெளிவாக அடுத்த பதிவிலே பேச இருக்கிறோம். அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்து கொள்ளுங்கள். நான் இடும் பதிவு அனைவருக்கும் தெரிவிக்கும்படி உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். வணக்கம். எல்லோருக்கும் வணக்கம்.